Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
நாட்டின் தென்மேல் பகுதியூடாக வீசும் தென்மேற்கு பருவக்காற்று காரணமாக மேற்கு மற்றும் தெற்கு ஆழ்கடல் பகுதிகளில் அதிக மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் தென்மேற்கு பகுதியினூடாக தென்மேல் பருவ பேச்சு காற்று ஒன்று கூடி வீசுகின்றபடியினால் தென்மேற்கு பகுதியில் மழையுடன் கூடிய காலநிலையோடு மேற்கு தெற்கு ஆழ்கடல் பகுதிகளில் அதிக மழை காணப்படும். மத்திய சப்ரகமுவ மேற்கு தென் மாகாணங்களில் மழை காணப்படும். இது தென்மேற்கு மாகாணத்துக்கும் பரவலடைந்து காணப்படும். நாட்டிலும் நாட்டை அண்மித்த கடல் பிரதேசங்களிலும் தொடர்ச்சியாக சற்று வேகமான காற்று வீசுவதுடன் மழையும் காணப்படும். புத்தளம் தொடக்கம் ஹம்பாந்தோட்டை காலி வரையான கடல் பிரதேசங்களுக்கு அப்பாற்பட்ட கடல் பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ காணப்படலாம். காற்று தென்மேற்கு திசையில் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும்.